வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள தீர்மானம், உயர்த்தப்படும் ஓய்வூதிய தொகை. அரசு ஊழியர்களின் தரத்தில் ஏற்பட போகும் மாற்றம். மன்னார் இளம் குடும்ப பெண் உயிரிழப்பு விவகாரம் விசாரணையில் அம்பலமான விடயங்கள். பெட்ரோலியம் உள்ளிட்ட இரு துறைகள் தொடர்பில் வெளியான விசேட வர்த்தமானி அறிவித்தல். வவுனியாவில் ஆசிரியர் ஒருவர் சடலமாக மீட்பு. தேர்தல் சட்ட மீறல்கள் தொடர்பில் 68 முறைப்பாடுகள் பதிவு. நிலையான வைப்பு தொகைக்கான வட்டி வீதம் அதிகரிப்பு அமைச்சரவை அனுமதி. கட்டுப்பணத்தை செலுத்தினார் அனுரகுமார திசநாயக்க. 4 வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி கோர விபத்து, இருவர் வைத்தியசாலையில் அனுமதி. அதிரடியாக குறைவடைந்த தங்கத்தின் விலை, நகை வாங்க காத்திருப்போருக்கு மகிழ்ச்சி தகவல். ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்களின் ஓய்வூதிய ஏற்றத்தாழ்வுகளை நீக்கும் வகையில் அவர்களின் ஓய்வூதியத்தை குறைந்தபட்சம் 2500 ரூபாவினால் உயர்த்துவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அரசு சேவையில் நிலவும் ஓய்வூதிய முரண்பாடுகளை நீக்கும் பொருட்டு நிதி, பொருளாதார உறுதிப்பாடு மற்றும் தேசிய கொள்கைகள் அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் இந்த யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. இதற்கமைவாக ஓய்வூதிய தொகையை உயர்த்துவதற்கு அமைச்சரவையினால் அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் 83,000 அரச ஓய்வூதியர்களுக்கு சலுகைகளை வழங்குவதற்கு இயலுமை கிட்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அரசால் அடிக்கடி மேற்கொள்ளப்பட்டுள்ள சம்பள திருத்தங்களினாலும் அமைச்சரவையினால் மேற்கொள்ளப்பட்ட பல்வேறு கொள்கை ரீதியான தீர்மானங்களினாலும் ஒரு சில ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்கப்படும் ஓய்வூதிய தொகையில் ஏற்றத்தாழ்வுகள் ஏற்பட்டுள்ளன. இதன்படி 2016 ஜனவரி 1ஆம் திகதி தொடக்கம் 2020 ஜனவரி 1ஆம் திகதி வரையான ஓய்வூதியம் பெறுகின்ற அரசு உத்தியோகத்தர்களுக்கு அநீதிகள் இடம்பெற்றுள்ளமை அவதானிக்கப்பட்டுள்ளதற்கு அமைவாக இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரசு ஊழியர்களின் திறன் மற்றும் தரத்தை மேம்படுத்துவதற்காக பொதுத்துறையில் தகவல் தொழில்நுட்ப அமைப்புகளை ஒருங்கிணைக்க அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இதன்படி அனைத்து அரசு நிறுவனங்களினாலும் ஒழுங்குபடுத்தப்படும் தகவல் தொழில்நுட்ப அமைப்புகள் மற்றும் தரவுகளை உள்ளடக்கிய 4 விடயங்களை கையாள்வதற்காக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விசேட அமைச்சரவை பத்திரம் ஒன்றை சமர்ப்பித்துள்ளார். அனைத்து அரசு நிறுவனங்களின் டிஜிட்டல் மயமாக்கலின் கீழ் இந்த பணி மேற்கொள்ளப்பட உள்ளதுடன் இது அமைச்சரவையின் அனுமதியை பெற்றுள்ளது. அதன்படி 15 வயதிற்கு மேற்பட்ட இலங்கை பிரஜைகளை அடையாளம் காண தேசிய அடையாள அட்டை இலக்கத்தை கட்டாயமாக பயன்படுத்துதல். இரண்டாவதாக, ஒரு வெளிநாட்டவரின் பாஸ்போர்ட் எண்ணை பயன்படுத்தி அவரை அடையாளம் காண கட்டாயப்படுத்துதல். அமைப்பை அனாமதேயமாக அடையாளம் காண வணிக பதிவு எண் மற்றும் நிறுவனங்களின் உரிமையாளர்களின் இயக்குநர்கள் குழுவின் உள்ளூர் உறுப்பினர்களின் தேசிய அடையாள அட்டை எண் மற்றும் வெளிநாட்டு உறுப்பினர்களின் பாஸ்போர்ட் ஆகியவை கட்டாயமாகும். தரவு தர நிலைப்படுத்தல் செயற்பட வேண்டும். இதனால் தொடர்புடைய தரவுகளை மற்ற நிறுவனங்களுடன் முறையாக பரிமாறிக்கொள்ள முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் இளம் பட்டதாரி பெண் மரணம் தொடர்பில் விசாரணை குழுவின் விசாரணை நிறைவில் தவறிழைத்தவர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் ஆசாத் எம் ஹனீபா தெரிவித்துள்ளார். மன்னார் தம்பனைக்குளம் பகுதியைச் சேர்ந்த பட்டதாரியான 27 வயதுடைய இளம்தாய் ஒருவர் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பலனின்றி கடந்த மாதம் 28ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை உயிரிழந்திருந்தார். குறித்த பெண்ணின் மரணத்திற்கு சம்பவ தினத்தன்று விடுதியில் இருந்தவர்களின் அசமந்த போக்கே காரணம் என குற்றம் சுமத்தப்பட்டது. இது தொடர்பாக வடக்கு மாகாண சுகாதார அமைச்சினால் சுயாதீன விசாரணை குழு ஒன்று நியமிக்கப்பட்டு மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு வருகை தந்து துரித விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தற்போது விசாரணை நிறைவடைந்துள்ள நிலையில் இந்த விடயத்தில் சிலர் தவறிழைத்துள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பான விசேட அறிக்கை வடக்கு மாகாண சுகாதார அமைச்சின் செயலாளருக்கு மேலதிக நடவடிக்கைகளுக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் மத்திய சுகாதார அமைச்சின் விசாரணை குழு ஒன்று மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு வருகை தந்து விசாரணைகளை முன்னெடுக்கவுள்ளனர். குறித்த பெண் மரணமடைந்ததைத் தொடர்ந்து உடனடியாக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. மத்திய சுகாதார அமைச்சின் விசாரணைகள் முடிவடைந்தவுடன் தவறிழைத்தவர்களுக்கு எதிராக நடவடிக்கை முன்னெடுக்கப்படும். இதேவேளை குறித்த பெண்ணின் மரணம் தொடர்பாக உள்நாட்டு மற்றும் வெளிநாடுகளில் இருந்து தொலைபேசிகளுக்கு பல்வேறு அழைப்புகள் மேற்கொள்ளப்பட்டு கொலை அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டு வருவதாக வைத்தியசாலை பணிப்பாளர் ஆசாத் எம் ஹனீபா தெரிவித்துள்ளார். குறித்த அச்சுறுத்தல் குறித்து மன்னார் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மின்சார விநியோகம் மற்றும் அதனுடன் தொடர்புடைய அனைத்து சேவைகள், பெட்ரோலிய பொருட்கள் மற்றும் எரிபொருட்களின் விநியோகம் என்பனவற்றை அத்தியாவசிய சேவைகளாக பிரகடனப்படுத்தும் விசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பணிப்புரைக்கு அமைவாக ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏக்கநாயகவினால் இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கை நேற்றைய தினம் வெளியிடப்பட்டுள்ளது. 1979ஆம் ஆண்டின் 61ஆம் இலக்க அத்தியாவசிய பொதுச் சேவைகள் சட்டத்தின் பிரிவு 2இன் கீழ் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களுக்கு இணங்க இந்த அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வவுனியா நெழுக்குளம் பாலமைக்கல் பகுதியில் உள்ள தோட்டக்காணி கிணற்றிலிருந்து ஆசிரியர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக நெழுக்குளம் போலீசார் தெரிவித்துள்ளனர். வீதியால் சென்றவர்கள் வழங்கிய தகவல்களுக்கு அமைவாக இன்று காலை குறித்த சடலம் மீட்கப்பட்டுள்ளது. வவுனியா வேப்பங்குளம் 60 ஏக்கர் பகுதியில் வசிக்கும் வவுனியா முஸ்லிம் மகா வித்தியாலயத்தில் தகவல் தொழில்நுட்பம் கற்பிக்கும் ஆசிரியரான கிருஷ்ணன் என்ற இளைஞனே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலம் மீட்கப்பட்ட கிணற்றுக்கு அருகில் குறித்த ஆசிரியரின் துவிச்சக்கர வண்டி, பாதணி, குடை என்பன போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை நெழுக்குளம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் இதுவரையில் 68 முறைப்பாடுகள் கிடைக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இன்று வெளியிட்ட விசேட அறிக்கையிலேயே இதனை கூறியுள்ளது. மேலும் மாவட்ட தேர்தல் முறைப்பாடு முகாமைத்துவ நிலையத்திற்கு 31 முறைப்பாடுகள் கிடைக்கப்பட்டுள்ளதாக ஆணைக்குழு அறிவித்துள்ளது. தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் இதுவரையில் 60 முறைப்பாடுகள் கிடைக்கப்பட்டுள்ளதாக பௌப்ரல் அமைப்பு தெரிவித்துள்ளது. இதன்போது அரசியல் நோக்கங்களுக்காக சில அரசு நிறுவனங்களின் சிரேஷ்ட பதவி நிலைகளில் மாற்றங்களை ஏற்படுத்தியமை, பூரணப்படுத்தப்படாத அபிவிருத்தி வேலைத்திட்டங்களை அங்குரார்ப்பணம் செய்தமை உள்ளிட்ட பல்வேறு முறைப்பாடுகள் கிடைக்கப்பட்டுள்ளதாக பௌப்ரல் அமைப்பின் பணிப்பாளர் ரோகண ஹெட்டியாராட்சி தெரிவித்துள்ளார். மேலும் அரசு அதிகார துஷ்பிரயோகம் மற்றும் சொத்துக்களை முறையற்ற விதத்தில் பயன்படுத்திய குற்றச்சாட்டுகள் தொடர்பிலேயே அதிகளவான முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நிலையில் ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நடாத்தப்பட உள்ளதாகவும் ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் இம்மாதம் 15ஆம் தேதி ஏற்றுக்கொள்ளப்படும் எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. 60 வயதிற்கு மேற்பட்ட சிரேஷ்ட பிரஜைகளின் நிலையான வைப்பு தொகைக்கான வட்டி வீதத்தை 10% உயர்த்த அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. ஜனாதிபதியினால் நியமிக்கப்பட்ட குழுக்களின் பரிந்துரைகளின் அடிப்படையில் வைப்பு தொகைக்கான தற்போதைய 7.5 வட்டி வீதம் 2.5 வீதத்தினால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு அதிகரிக்கப்படும் வட்டி வீதத்தை அரச வங்கிகளுக்கு மானியமாக வழங்குவதற்கு ஜனாதிபதி சமர்ப்பித்த அமைச்சரவை பத்திரத்திற்கு அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி 60க்கும் மேற்பட்ட சிரேஷ்ட பிரஜைகளின் அதிகபட்ச 1 மில்லியன் ரூபாய் வரையான நிலையான வைப்பு தொகைக்கான வருடாந்திர வட்டி வீதம் 2 ஆண்டுகளுக்கு 10% வழங்கப்படவுள்ளது. 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளராக அனுரகுமார திசநாயக்கவிற்கு கட்டுப்பணம் இன்று செலுத்தப்பட்டுள்ளது. இதன்படி விஜித ஹெரத், ஹருணி அமரசூரிய, சட்டத்தரணி சுனில் வதகல உள்ளிட்ட குழுவினர் தேர்தல்கள் அலுவலகத்திற்கு சென்று பணத்தை வைப்பிலிட்டுள்ளனர். எதிர்வரும் 15ஆம் தேதி வேட்பு மனுவை தாக்கல் செய்ய தயாராகி வருவதாக அக்கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் விஜித ஹெரத் தெரிவித்துள்ளார். நாட்டை கட்டியெழுப்பும் கொள்கைகளுக்கு மதிப்பளிக்கும் வேலை திட்டத்துடன் கூடிய அரசியலை வெல்வதே நமது கட்சியின் நோக்கமாகும் என அவர் தெரிவித்துள்ளார். நாட்டின் பெரும்பான்மையான மக்கள் தேர்தல் நாளுக்காக ஆவலுடன் காத்திருப்பதாகவும் நாட்டின் தலைமைக்கு தெளிவான அரசியல் தலைவரை நியமிக்கும் பணியில் ஈடுபட்டு வருவதாகவும் நாட்டு மக்கள் தற்போது நாட்டை அனுரவிற்கு கையளிப்பதற்கு தயாராக உள்ளனர் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மத்தைக்குட பிரதேசத்தில் உள்ள பேருந்து தரிப்பிடத்திற்கு அருகில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் படுகாயமடைந்ததாக மத்தைக்குட போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்தின் போது முச்சக்கர வண்டியொன்றும் 2 மோட்டார் சைக்கிள்களும் காரொன்றும் ஒன்றுடன் ஒன்று மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தின் போது மோட்டார் சைக்கிளின் செலுத்துநர்கள் இருவரும் படுகாயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். காயமடைந்தவர்கள் கோமாகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் போலீசார் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகின்றது. இதன் அடிப்படையில் இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 7,30,319 ரூபாவாக காணப்படுகின்றது. அத்தோடு 24 கரட் தங்கம் ஒரு கிராமின் விலை 25,770 ரூபாவாக பதிவாகியுள்ள அதேவேளை 24 கரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 2,06,100 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல 22 கரட் தங்கம் ஒரு கிராமின் விலை 23,630 ரூபாவாக பதிவாகியுள்ளதோடு 22 கரட் தங்கப்பவுன் ஒன்றின் விலை 1,89,000 ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் 21 கரட் தங்கம் ஒரு கிராமின் விலை 22,550 ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் 21 கரட் தங்கப்பவுன் இன்றைய தினம் 1,80,400 ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள தீர்மானம் உயர்த்தப்படும் ஓய்வூதிய தொகை. அரசு ஊழியர்களின் தரத்தில் ஏற்பட போகும் மாற்றம். மன்னார் இளம் குடும்ப பெண் உயிரிழப்பு விவகாரம் விசாரணையில் அம்பலமான விடயங்கள். பெட்ரோலியம் உள்ளிட்ட இரு துறைகள் தொடர்பில் வெளியான விசேட வர்த்தமானி அறிவித்தல். வவுனியாவில் ஆசிரியர் ஒருவர் சடலமாக மீட்பு. தேர்தல் சட்ட மீறல்கள் தொடர்பில் 68 முறைப்பாடுகள் பதிவு. நிலையான வைப்பு தொகைக்கான வட்டி வீதம் அதிகரிப்பு அமைச்சரவை அனுமதி. கட்டுப்பணத்தை செலுத்தினார் அனுரகுமார திசநாயக்க. 4 வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி கோர விபத்து, இருவர் வைத்தியசாலையில் அனுமதி. அதிரடியாக குறைவடைந்த தங்கத்தின் விலை, நகை வாங்க காத்திருப்போருக்கு மகிழ்ச்சி தகவல்.
முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.